Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புத்தாண்டு முதல் நாள் இந்த பொருட்களை வாங்கினால் போதும், வருடம் முழுதும் பொன் பொருள் வந்து குவியும், மங்கள காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். 2024 முடிந்து புது வருடம் 2025இல் நாம் அடியெடுத்து வைக்க போகின்றோம். இந்த வருடம் எல்லோருக்கும் சில பேருக்கு சிறப்பாக இருந்திருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு அந்த முதல் நாள் அன்று நம்ம செய்யக்கூடிய காரியங்களும் சரி, நம்ம வீட்டிற்காக வாங்கக்கூடிய அந்த பொருட்களும் சரி, இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பொன்மழை பொழியும், பொன்னும் பொருளையும் லக்ஷ்மி தேவி வாரி வழங்குவாள். ஏற்கனவே இந்த புத்தாண்டு முதல் நாள் செய்ய வேண்டிய 4 நல்ல காரியங்கள் நம்ம பதிவு போட்டிருக்கோம். இப்போ அந்த வாங்க வேண்டிய பொருட்கள், நம்ம மங்களம் நிறைவதற்கு, வீட்டில் பொன் பொருள் சேர்வதற்கு வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த புது வருடத்தன்று நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள், இதை செய்தால் வருடம் முழுதும் அந்த செல்வ செழிப்பு, நிம்மதி, சந்தோஷம் பெருகும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே போல் இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் புத்தாண்டு அன்று செய்யவே செய்யாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே பணம் உங்கள் கையில் தங்காமல் போய்விடும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவையும் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பதிவுகள்லாம் தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த புது வருஷம் பிறக்க போகுது. புது வருடம் பிறந்த அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு நம்ம பிளான்லாம் போடுவோம். நிறைய நம்ம பிள்ளைங்க அங்கே கூட்டிகிட்டு போங்க, இங்கே கூட்டிகிட்டு போங்கன்னெலாம் கேட்பாங்க. அது கூடவே நம்ம குடும்பத்திற்காக, நம் சந்தோஷத்திற்காக நம்ம சில விஷயங்களையும் நீங்கள் அன்றைக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதில் அந்த மகாலட்சுமிக்கு பிடித்தமான சில பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக லக்ஷ்மி தாய் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இந்த வருடம் முழுவதும் வாசம் செய்வாள், பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பாள். அப்படிப்பட்ட பொருட்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது பெரிதான விலையுள்ள பொருட்கள்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையான பொருட்கள் தான் நம்ம சொல்ல போவது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பச்சரிசி, கல்லுப்பு, துளசி இதெல்லாம் அன்றைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்கி வையுங்க. துளசி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை பறித்து நீங்கள் அந்த பெருமாள் படமோ மகாலட்சுமி படமோ இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருங்க. அது கூடவே கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் வைங்க. அதே போல் பச்சரிசியும் கல்லுப்பையும் வாங்கி ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் போட்டு நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இந்த பச்சை கற்பூரத்தையும் துளசியும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஏன்னா இந்த இரண்டு பொருட்களிலேயுமே மகாலட்சுமியும் சரி விஷ்ணு பகவானும் சரி நிரந்தரமாக வாசம் செய்கின்றார்கள். அதனால் இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்கள் கண்டிப்பாக அன்னைக்கு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைங்க. ஒரு பிளேட்டில் போட்டு நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் பெருமாள் கடாட்சமும் உங்கள் வீட்டில் என்றும் நிறைந்திருக்கும். அதே போல் பூஜை சாமான்கள் வந்து அன்றைக்கு நீங்கள் வாங்கலாம். வெள்ளியில் விளக்கு, வேறு ஏதாவது பொருட்கள், அதே போல் குத்து விளக்கு, அந்த வெண்கல விளக்கு, காமாட்சி விளக்கு, ஏதாவது ஒன்று. எதுவுமே வாங்க முடியலன்னா ரெண்டு அகல் விளக்கை வாங்கி அன்றைக்கு வந்து புதிதாக நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைங்க. இந்த மாதிரி பூஜை பொருட்கள், சுவாமி படங்கள்லாம் அன்னைக்கு நீங்கள் வாங்கி வைக்கலாம். அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வாசனை பொருட்கள். இந்த வாசனை பொருட்கள், நறுமண பொருட்களையுமே லக்ஷ்மி தேவி வாசம் செய்கின்றாள். அதனால் இந்த வாசனை பொருட்கள் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, என்னடா மசாலா பொருட்களாக சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த பொருட்களில் கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்கின்றாள். நீங்கள் வாங்கி இதெல்லாம் ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நீங்கள் பூஜை அறையில் அன்றைக்கு வச்சு பாருங்கள். வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் பொன் பொருள் சேரும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அதே போல் நறுமணம் மிக்க அந்த மலர்கள், கண்டிப்பாக மல்லிகை, அந்த மாதிரியான இந்த பிச்சிப்பூ, ஜாதிப்பூ, சம்மங்கி, இந்த மாதிரியான நறுமணமுள்ள மலர்களை அன்றைக்கு வாங்கி நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கும் வீட்டில் உள்ள அனைத்து சுவாமி படங்களுக்கும் நீங்கள் வந்து வையுங்க. கூடவே அந்த சாம்பிராணி, தசாங்கம் இதெல்லாம் வந்து ஏற்றி வைங்க. ஏன்னா அன்றைக்கு பூஜை அறையில் எவ்வளோலாம் வாசம் இருக்கோ அந்தளவுக்கு அந்த லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். அதனால் அன்றைக்கு கண்டிப்பாக உங்கள் பூஜை அறையை வாசனை மிக்க ஒரு இடமாக மாற்றி வையுங்கள். அடுத்ததாக மங்கள காரியங்கள் நம்ம வீட்டில் நடக்கணும் அப்படின்னா மங்களகரமான அந்த மஞ்சள் வந்து வாங்கலாம். இது வந்து குண்டு மஞ்சளோ விரலி மஞ்சளோ ஏதாவது ஒரு மஞ்சளை நீங்கள் வாங்கலாம், அல்லது மஞ்சள் பவுடராக நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். அடுத்து சர்க்கரை, அந்த கல்கண்டு, இந்த மாதிரி இனிப்பு பலகாரங்கள், வெள்ளை நிற இனிப்புகள் இதெல்லாம் வாங்கி பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா தெய்வீக கனி, தேவக்கனி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதனால் கண்டிப்பாக இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பூஜை அறையில் வாங்கி வைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தங்கம், வெள்ளி இதெல்லாம் வாங்க முடிந்தவர்கள் நீங்கள் வந்து அன்றைக்கு வாங்குவது மேலும் மேலும் அந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் வாங்கி கொண்டே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் அந்த பொன் பொருள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் சின்ன ஒரு பொருளாக உங்களால் வாங்க முடிந்த சூழல் இருந்துச்சு அப்படின்னா தங்கமோ வெள்ளியோ அன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேன். தேன் வந்து இனிமையான வாழ்வு நம்மளுக்கு வந்து வேணும். நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இனிமையாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அன்று ஒரு தேன், சின்ன பாட்டிலாவது தேன் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே இனிமையான ஒரு வாழ்க்கையாக, சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறும். இப்போ இவ்வளவு பொருட்களையும் வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. இதில் உங்களால் முடிந்த ஒரு 3 பொருட்கள் வாங்குங்க, ஒரு 5 பொருட்கள் வாங்குங்க, அல்லது ஒரே ஒரு பொருள் உங்களால் என்ன வாங்க முடியுமோ ஒரு கல்லுப்பு பாக்கெட்டை கூட வாங்கி வைங்க. இதெல்லாம் வந்து வாங்கினா குடும்பத்திற்கு நல்லது, வீட்டில் மங்களங்கள் வந்து நிறையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். லக்ஷ்மி கடாட்சம் நிறையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த லக்ஷ்மி தேவியை நம் வீட்டில் அன்றைக்கு நம்ம வரவழைப்பதற்கு இந்த பொருட்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அதனால் இதில் ஏதாவது ஒரு பொருளோ 3 பொருளோ 5 பொருளோ நீங்கள் வந்து வாங்கி வைத்து அன்றைக்கு வழிபடுங்க. வருடம் முழுதும் உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக வாசம் செய்வாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.